வணக்கம். நம்ம தேசிய நெடுஞ்சாலை N H thirty six N H forty five சியில் தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் வரும்போது இந்த ரயில்வே பாலம் வரும். அதுதான் கும்பகோணம்னு உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு ஐடென்டிஃபை இருக்கும். அது கீழே தான் ட்ராக்கு போகுது. அந்த ட்ராக்குலேருந்து you turn வந்து ரொம்ப நாளாக வந்து அந்த வேலை வந்து பெண்டிங்கில் இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அது வந்து பணிகள் நிறைவுற்று you turn வந்து வசதி செய்யப்பட்டிருக்கு. அதை வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்து நம்ம தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் நோக்கி வந்துக்கிட்டு இருக்கோம். அதாவது கும்பகோணம் நெருங்கியாச்சு. இந்த லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்கள், இந்த ஸ்டீப் இந்த பாருங்கள் பேருந்து போகுது பாருங்கள். இது Thanjavur to Kumbakonam bypass right போகுது. இந்த ஸ்ரீ பவனுங்கிற ஹோட்டல் வந்துருச்சுனாலே கும்பகோணம் வந்துருச்சுன்னு நான் வச்சுங்க. அதாவது இந்த போர்டு வந்த பிறகு தான் இந்த ரயில்வே பாலம் வரும். கிட்டத்தட்ட இந்த ரோடு ஆரம்பித்து ஏழு வருடங்களுக்கு மேலாகி ஓப்பன் பண்ணி ஒரு ஒரு வருடத்துக்கு மேலே ஆகுது. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு நெடுஞ்சாலை. கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிலோமீட்டருக்கு போட போட நெடுஞ்சாலை இது. தஞ்சாவூர் டு விக்கிரவாண்டி வரைக்கும். இதில் வந்து சேத்தியாத்தோப்பு வரைக்கும் முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ இகேகே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து எடுத்து போட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இதுதான் பாருங்கள், இங்கே வந்தனால கும்பகோணம் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஆனால் இதுக்கு கீழே இறங்கி நீங்கள் கும்பகோணத்துக்குள்ளே போக முடியாது. இது கீழே இறங்கி யூட்டன் அடித்து போனீங்கன்னா பட்டீஸ்வரம் தான் வரும். பட்டீஸ்வரத்துலேருந்து அப்படியே வந்து கும்பகோணம் வந்துக்கலாம். அடுத்த கட்டில் இறங்குனீங்கன்னா தாராசுரம் வரும். அதுக்கு அடுத்த கட்டில் இறங்குனீங்கன்னா மேலக்காவேரி வரும். இது மாதிரி கும்பகோணத்துக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பல வழியில் வந்து கீழே வந்து போகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து எந்த பகுதியில் போகணுமோ அந்த இடத்துல வந்து நீங்கள் கரெக்டாக கட் பண்ணி உள்ளே போய்க்கலாம். இதுதான் அந்த பாலம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப பிரம்மாண்டமான பாலம். ரொம்ப நாட்களாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இது அஃபிஷியலாக ஓப்பன் பண்ணி ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு மேலே இருக்கும். பாரத பிரதமர் அவர்கள் வந்து இதை ஓப்பன் பண்ணி வச்சாங்க. இங்கே பாருங்கள், இந்த you turn board வந்து முன்னாடியெல்லாம் வந்து இந்த இடத்துல அப்படியே கிராஸ் போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ தான் வந்து you turn அப்படிங்கிறது போடுறாங்க. அது வந்து ப்ளூ ஒயிட்டில் வச்சுருக்காங்க பாருங்கள். அது வந்து ஒரு இதாக இருக்குது. இதுக்கு ஏதாவது காரணமாக காரணம் இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த you turn அதாவது ரயில்வே ட்ராக்கு கிட்ட ப்ளூ அண்ட் ஒயிட்டில் இருக்குமா என்ன ஏதுங்கிறத வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இதான் இந்த you turn. இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டாங்க. மேலே வந்து ஒரு பாலம் மாதிரி போட்டு அது மேலே ஏறணும். அந்த இடத்துல மட்டும் அப்படியே விட்டு வச்சுருந்தாங்க. அது ரொம்ப நாட்களாக அப்படியே க கடந்துச்சு. நிறைய பேர் வந்து இப்படி you turn போகணும் போட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே வழி இல்லைங்க அப்படின்ட்டு திரும்பி இப்படி போய் அப்புறம் அந்த பாலத்தில் போய் அப்படியே you turn போட்டு வருவாங்க.
ரொம்ப வந்து மக்களுக்கு வந்து சிரமமாக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த பாலம் முடிவடைஞ்சதுனால இப்போ வந்து பய இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மேலும் பல பேர் பண்ணுற தர தப்பு என்னன்னா, இந்த பாலத்தில் கீழே போனால் அப்படியே வந்து கும்பகோணம் போயிடலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து எப்போயாவது கும்பகோணம் வந்திருப்பாங்க, அடிக்கடி வந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. இங்கே தானே கும்பகோணம் இருக்குது அப்படின்ட்டு இறங்குவாங்க. ஆனால் அங்கே ட்ராக் இருக்கிறதுங்க மறந்துடுவாங்க. அதனால தான் இந்த இதுக்குள்ளே உள்ளே வந்து ரொம்ப பேர் you turn பண்ணி போய் மறுபடியும் வருவாங்க. இது சரியான ஒரு போர்டு ஒன்று வைக்கணும். இங்கே வந்து ரயில்வே ட்ராக் இருக்குது கீழே அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிவிப்பு பலகை வச்சாங்கன்னா மக்கள் வந்து வீண் வீண் இப்படி போய் இப்படி சுற்றி மறுபடியும் அந்த பாலத்துக்கு போய் சுற்றி, டூ வீலர்னால் கூட இப்படி மறுபடியும் இப்படியே போய்க்கலாம். ஃபோர் வீலர்னு வச்சிங்க அதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். அது மாதிரி இதில் வந்து இந்த இது you turn வந்து அவங்க ஓப்பன் பண்ணி விட்டது ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரோடு வந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல்லுங்க இந்த ரோடு. அது மெயினாக இந்த கும்பகோணம் டு தஞ்சாவூர் வந்து ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஸு. அவ்வளவு வாகனங்கள் வந்து எல்லாம் வந்து கோயிலுக்கு போகிறவங்க, எல்லாம் டூரிஸ்ட்டு, லோக்கல் பீப்புளு, அதிவிரைவாக போ ட்ரெயினுக்கு ஈக்குவலாக போகணுன்னு நினைக்கிறவங்க தஞ்சாவூர் டு கும்பகோணம் வந்து ஒன் ஹவரு ஒன் ஹவருக்கே போகுதுன்னு சொல்கிறாங்க. நாற்பது கிலோமீட்ரு ஒன் ஹவருக்குள்ளே போகுது அப்படின்னு கேள்விப்படுறோம். இது மாதிரி வந்து ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்குது, ரொம்ப சக்ஸஸாகவும் ஆயிடுச்சு. இதுலேருந்து அப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் வந்து டோல்கேட் வரும். அங்கே வந்து டோல் ஒன்று வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடம் தாங்க, இந்த இடம் தான் பல ஆண்டுகளாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க ஒரு பாலம். நன்றி.